ஐயா பேர் செல்வகுமார். இங்கே ஞானசபைக்கு பேர் என்னங்க?
ஆதிநாயக சக்தி ஞான சபை.
ஆதி நாயகர் சக்தி ஞான சபைன்னு சொல்லி இந்த காவிரி கரையிலேருந்து அந்த ஓரத்துறையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 140 ஆண்டுகள் வரலாறு இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். இங்கே 3 சித்தர்கள் வந்து அந்த ஜீவ சமாதி என்று சொல்லக்கூடிய இயற்கை மரணம், அதாவது ஜீவ சமாதிக்கு பல பேர் இருக்குது. இப்போ சாகிறது பூரா செயற்கை மரணம், நோவுடு சாகிறது, கணையம் கடல் கெட்டு சாகிறதெல்லாம் அது சாகும். அது வந்து 4 வகை சாவை பிரிக்கலாம். இந்த ஜீவ சமாதியை தான் வந்து நம்ம இயற்கை சமம், இயற்கை சமம், இயற்கை ஆதி இப்படி ஒளியாக மாறுறது, உணவு பழக்கத்தை குறைச்சிட்டு மாறுறது, அப்புறம் வந்து சுத்த தேகத்திலிருந்து இயற்கை தானாகவே தன் ஆற்றலை பிரிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி அமைப்பை சேர்ந்தவர் தான் ஐயா
செல்வம்.
செல்வகுமார்னு இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ ஐயா வந்து வெங்கடேசன் எழுதிய நூலை வந்து ஒன்று வாங்கியிருக்காரு. இதை நான் என்ன சொல்கிறேன்னு படிங்க, படித்து புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இதுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சித்தரா மாறுறவங்களுக்கு தான் இறுதியாக உறுதியாக சொல்ல முடியும். அது வந்து பயிற்சி பள்ளியில் முறையாக சேர்ந்து தான் செய்யணும். முன்னையெல்லாம் வந்து போகிற பக்கம் சொல்லிட்டு இருந்தேன், அதெல்லாம் ஒழுங்காக வரலைங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை மாற்றி இப்போ தான் கொஞ்சம் ஒழுங்காக போயிட்டு இருக்குது. மறுபடியும் திருப்பி வர முடியாது கீழே. இந்த போகிற போக்கில் அரை மணி நேரம் பேசிட்டு போகிறதெல்லாம் இனிமேல் சாத்தியம் இல்லை. அதை பார்த்தாச்சு, 25 வருஷம் பார்த்தாச்சு. அதனால் அதுக்கு இருந்து அந்த செலவை குறைக்கிறது உண்மையில தான் இருக்குது. நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் இதைவே அரைகுறையாக படித்து, என்னுடைய காணொலி நிறையா இருக்குது, வெங்கடேசன் சொன்னதை போல பிரித்து பிரித்து பேசியிருக்கேன். அந்த மாதிரி இருந்து நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். இல்லையா அப்படின்னா நீங்களும் குருகுல கல்லூரி சேர்ந்து தான் நீங்கள் மருத்துவர் ஆகணும். நீங்கள் மருத்துவர் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் இந்த வழியிலையும் நீங்கள் பொருள் ஈட்ட முடியும். எனக்கு ஏதாவது நோயாளிகள் வந்தால் ஐயா போய் பாருங்கன்னு சொல்லுவேன். அதை நீங்கள் வருஷத்துக்கு ஒரு 10 பேர்த்துக்கு அல்லது 20 பேர்த்துக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலே போதும், ஒரு ஆண்டுக்கான வருமானம் உங்களுக்கு வந்துடும். அதாவது அறவழியில் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை சொற்ப கட்டணத்தில் கொடுத்து நீங்கள் பொருள் ஈட்ட முடியும். நாம இனிமேல் இவ்வளோ பெரிய ஞானத்தை கற்றுக்கிட்டு போய் இங்கே போய் அவருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது. அது தற்காலிக பிரச்சனைக்கு தீர்வு காணும் இல்லையா? அது நீங்கள் வச்சுக்கலாம், அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். இதையும் கற்றுக்கிட்டு முறையாக நீங்கள் சேர்ந்து இது கற்றுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லது இல்லையா? இப்போ செலவை குறைக்கிறதுக்கு தான் நாங்கள் வழி சொல்கிறோம். செலவு அதிகம், அதே நேரத்தில் உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எதிர்காலத்தில் நீங்கள் நல்ல ஒரு யோகியாக வந்து சித்தராக வந்து இதெல்லாம் எப்படி இப்படி இருக்கனால ஏதாவது சுத்தரத்தம் ஆகிறனால இவன் 100 வயசுல கூட குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். இது பெரிய ஆச்சரியம், நம்பவே முடிய மாட்டேங்குது. நீங்கள் 100 வயது 200 வயது, அதுதான் இதுக்கு பேர் ஏழாம் அறிவுன்னு சொல்லுவாங்க. அப்போ 5ஆம் அறிவு வாய் ருசியை தாண்டி, 6ஆம் அறிவு பகுத்தறிவை தாண்டி, 7ஆம் அறிவு அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்தியை பெற்று வாழுதல்னா 7ஆம் அறிவு. யோகிகள் ஞானிகள் இயற்கை தேர்ந்தெடுத்தது, நாம் முயற்சியில மேலே வரணும். யோகிகளையும் ஞானிகளையும் இயற்கை தேர்ந்தெடுத்தது. இயற்கை தேர்ந்தெடுத்தங்காட்டி இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு அவங்க பாடத்தை எழுதுனாங்க. நாம் என்ன பண்ணுறோம், அவர்கள் எழுதியதை நாம் முயற்சியில மேலே கொண்டு வரோம். அவங்களுக்கு நமக்கு 2 வித்தியாசம் இருக்குது. இயற்கையை அவங்க தேர்ந்தெடுக்கிறது, நாம் திருவள்ளுவர் சொல்ற மாதிரி தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்தக்கூடியது, முயற்சியின் வழியாக மேலே வரோம். அப்போ முயற்சியில வர்றப்போ தான் நிறைய பேர் வர முடியும். இயற்கை தேர்வுனா ஒரு ஆள் தான் 2 ஆள் தான் தேர்வு ஓட்டிட்டு போகும், ஒரு ஆள் 2 ஆள் தேர்வு போடணும், விதையை மட்டும் போட்டு போகும். நாம் என்ன பண்ணுறோம், அந்த விதையை எடுத்துட்டு வந்து பூமியில் போட்டு அது 10,000 விதையாக மாற்றுறோம். அப்போ நமக்கு தான் பவர் அதிகம். வாத்தியாரை விட யாருக்கு பவர் வருது தெரியுமா உங்களுக்கு? மாணவர்களுக்கு தான் பவர் அதிகம். வாத்தியார் 8 அடி பாய்ந்தா மாணவர் இது இயற்கை சட்டம். ஆக தாவரம் வந்து தன்னுடைய பல கோடி ஆண்டுக்கு முன்பாக தாவரம் தான் முதல்ல தோன்றுச்சு. ஓரறிவு, அந்த ஓரறிவு வந்து 2 அறிவு 3 4 5 6 மாறி அந்த தாவரம் தான் மனிதனாக மாறுச்சு. அதுதான் அந்த தாவரம் தான் யோகியாக மாறுறான். தாவரம் எப்படி நிலைத்து வாழுது, தன் சந்ததி பெருக்குது, 100 வருஷம் ஆனாலும் சாகாமல் வாழுது, 100 வருஷத்துக்கு இனப்பெருக்கம் பண்ணுற மாதிரி சுத்த ரத்தத்தில் நீங்கள் 100 ஆண்டு வாழலாம், 200 ஆண்டு வாழலாம். அப்போ தாவரம் சூரியன்லேருந்து வெளிச்சத்தை எடுத்துக்குது அப்படின்னா அதுலேருந்து சக்தி எடுத்து இனப்பெருக்கம் பண்ணுதுன்னா நாம் சூரியனிலிருந்து எடுத்துக்கலாம், அந்த வழியிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். இது சூரியனோட நிறுத்தி நின்று போகுது. நாம் தாவரம் நமக்கு தாயின்னு சொன்னால், தாவரம் 8 அடின்னு சொன்னால், தாய் 8 அடின்னு சொன்னால், அதுலேருந்து பிறந்த குட்டடி எத்தனை அடிக்கு பாயும்? 14 அடி. நீ சூரியன்லேருந்து மட்டும் எடுத்துக்குவேன், நான் எங்கிருந்து எடுத்துக்குவேன்? அப்போ சூரியன்லேருந்து நான் எடுத்துக்குவேன், அண்டத்திலேருந்து எடுத்துக்குவேன். இதுதான் இயற்கை, இதை யாரும் மாற்ற முடியாது. இதை கண்டுபிடிச்சி ஒழுங்கு பண்ணவன் தான் இந்த வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. அதனால் உலகத்தார் அனைவரும், இது என்னுடைய புத்தகம் அல்ல, அதனால் இது ஏன்னா என்னோடய ஆசிரியர் இட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இவர் புத்தகத்தை நான் என்னுடைய சொந்த செலவில் எடுத்துகிட்டு போய் வேண்டுறவங்களுக்கு அந்த தொகையை கொடுத்து என்னுடைய அறிவுடைய ஆசிரியருடைய அறிவையும் அவங்க குடும்பத்தையும் ஒரு பொறுப்பாக இருந்து கவனிக்கிற முறையில் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நன்றி ஐயா. சரி, அதனால் நீங்கள் நோயற்ற வாழ்வு வாழணும். அது சுருக்கமாக சொல்லப்போனால் காலையிலிருந்து மாலை வரை நீரை நீங்கள் மருந்தாக அருந்தணும். முடியலைன்னா ஏதோ ஒரு சாதாரண உணவை கொஞ்சம் கீரை மாதிரி சேர்த்து சாப்பிட்டு உடம்பு சுத்தப்படுத்திக்கணும். மாலையில் ஒரு வேளை வந்து வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை வைத்துக்கொண்டு ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு அல்லது ஒரு சிறு அவல் போட்டு சாப்பிட்டுட்டு வந்து முதல்ல அன்னப்பாதையை தூய்மை செஞ்சு செஞ்சு பழகிட்டே வரணும். இந்த மாதிரி செஞ்சோம்னா ஒரு 180 நாளுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட எடை வந்து நிற்கும். அதுதான் உண்மையான எடைன்னு பேர். அது உள் சுத்தம் பெற்ற எடைன்னு சொல்லுவாங்க. அல்லது சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சுத்த தேகம் சுத்த தேகம்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா உள் சுத்தம் பெற்ற தேகமாக அது மாறி விடுகிறது. அப்போ வந்து அந்த உடம்பு வந்து உடம்பு இளைக்காது, ஒரு கட்டத்துக்கு மேலே உடம்பு இளைக்காது. அந்த இளைக்காத நிலைக்கு பேர் பரிசுத்த உடல் அர்த்தம். அப்போ வந்து நீரை அந்த உடம்பு வந்து நீரை மருந்தாகவும் காற்றை உணவாக எடுத்துக்கும். அந்த நீர் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம காற்று வந்து காற்றாலைங்கிற கருவியாக இருக்கனால ஃப்ரிக்ஷன், இந்த காற்றில் கருவியாக இருக்கனால அந்த கருவிக்கு உராய்வு பயன்படுத்துகின்ற பொழுது உராய்வு ஏற்படுதுன்னா நம்ம ஆயில் போடுற மாதிரி இதை வந்து நாம் குடிக்கிற தண்ணீரானது அந்த கருவிக்கு உராய்வை குறைப்பதற்கும் ஏதாவது சாப்பிட்டிருந்தீங்கன்னா அதை வெளியேற்றுவதற்கும் தான் பயன்படுகிறதே தவிர ஆற்றல் என்பது காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனாக மாதிரி ஆகாயத்தின் சக்தி எடுத்து நீங்கள் நோயெல்லாமல் வாழ்றதுக்கு அது வழி கொடுக்குதுங்கிறதான் இது பரிணாமத்தினுடைய எச்சம். இது யாரும் வந்து பத்தியம் பட்டினியும் சொல்லி யாரும் ஏமாற்றிருக்க முடியாது. சக்தி குறையிறதே இல்லை, சக்தி கூடுவதும் இல்லை, சக்தி குறையிறதும் இல்லை. அதான் விஷயமே. மற்ற உணவு பழக்கமெல்லாம் வந்து நீங்கள் இதை மாற்றி அமைக்கிறீங்க. இது ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட உணவு கட்டுப்பாடு தான். எப்போ வேணாலும் இந்த கட்டுப்பாட்டை வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் அந்த கட்டுப்பாட்டை உடைக்கலாம். உடச்சிட்டு மீண்டும் மீண்டும் உள்ளே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இயற்கை தானாகவே உங்களுக்கு மேலே கூட்டிகிட்டு போகும். நீங்கள் விரும்புகிற வரைக்கும் வாழ்ந்துட்டு ஒரு 100 வருஷமாவது வாழ்ந்துட்டு நீங்கள் அமைதியாக நினைத்து அப்போ தான் அந்த அப்போ வந்து உட்காரலாம், அமைதியாக இருக்கலாம், இனி போதும் அப்படின்னு நினைக்கிறப்ப அது தானாகவே அதை கூட்டிகிட்டு போகும். அந்த நிலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? முயற்சி பண்ணுங்கள். அனைவருக்கும் சொல்லிக் கொடுங்க. சரியா? நன்றி.